தி க வீரமணியை அடித்து துவைத்த தாமரைக்கனி நாடார் ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற உறுப்பினர். மிகச்சரியாக இருபது புள்ளி ஏழு புள்ளி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு அன்றுதான் ஸ்ரீவில்லிபுத்தூர் அக்ரகாரத்தில் ஒரு பிராமணர் கூட்டம் மொத்தமாக கூடி தொகுதி எம்டன் எல் இல்டன் ஏ தாமரைக்கனியிடம் புகார் அளித்தனர். அக்ரகாரத்தில் தீகா தலைவர் வீரமணி முதல் நாள் கூட்டம் போட்டிருந்தார். ஆண்டாள் பற்றியும் அந்தணர்கள் பற்றியும் அச்சில் ஏற்ற முடியா வண்ணம் அருவருக்கத்தக்க வார்த்தைகளால் மேடையில் அர்ச்சனை. அதை புகாராக தெரிவிக்க தாமரைக்கனி வீட்டில் ஒன்று கூடினர். அத்தனை பேரையும் அமைதிப்படுத்தினார் தாமரைக்கனி. எவன் என்ன பேசினாலும் உங்களுக்கு பக்கத்துணையாக நான் இருக்கிறேன் என்றார். வீரமணி இன்னும் வத்ராப்பில்தான் இருக்கிறான். இந்த வழியாதான் போகணும். கவலைப்படாம போங்க, நான் பாத்துக்கிறேன் என்றார் கனி. அப்போ எல்லாம் இந்த மாதிரி வசதி இல்ல. தமிழக முதல்வர் எம்ஜிஆருக்கு ட்ரங்கால் போட்டார் தாமரைக்கனி. தலைவா, நாளைக்கு நீங்க மதுரை வர வேண்டியிருக்கும். அத்தனை புரோகிராம்களையும் கேன்சல் பண்ணிடுங்க. இதை மட்டுமே தெரிவித்தார் கனி. எம்ஜிஆரின் பதிலை எதிர்பார்க்காமல் போனை துண்டித்தார். பதறிப்போன எம்ஜிஆர் தாமரைக்கனியை கண்காணிக்க சொல்லி ராம்நாட் கலெக்டருக்கும், அப்போ விருதுநகர் மாவட்டம் உதயமாகவில்லை, மதுரை கலெக்டருக்கும் உத்தரவிட்டிருந்தார். இதற்கிடையே வத்ராப் நிகழ்ச்சியை முடித்துக்கொண்டு வீரமணி வந்து கொண்டிருந்தார். மம்சாபுரம் விலக்கு அருகே சுமார் ஐம்பது பேர் தீக்க சட்டையும் கொடியும் ஏந்திக் கொண்டு தந்தை பெரியார் வாழ்க, இனமான காவலர் வீரமணி வாழ்க என்று கோஷம் போட்டுக் கொண்டிருந்தனர். தீக்கக்காரர்கள் என்று நினைத்து காரை விட்டு இறங்கினார். அடுத்த நொடி கொடியை கழற்றினால் அத்தனையும் இரும்பு பைப். வெளுத்தாங்க பாருங்க. அந்த அடி வீரமணி இன்று வரை எங்கேயும் வாங்கியிருக்க மாட்டார். வரலாறு காணாத அடி. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் வீரமணி அட்மிட் செய்யப்பட்டார். வாய் கோணி இருந்தது. தலை கவிழ்ந்திருந்தது. இடுப்பு திரும்ப ஒரு வாரமானது. எம்ஜிஆரை வரவேற்க மதுரை விமான நிலையம் சென்றார் தாமரைக்கனி. மலர் வளையமா? மலர் மாலையா? இப்போதைக்கு மலர் மாலை போதும். இந்த நிலை தொடர்ந்தால் வீரமணிக்கு மலர் வளையம் வைக்க வேண்டியிருக்கும் என்றார் தாமரைக்கனி. மீண்டும் ஒரு தாமரைக்கனி வேண்டும். இது காலத்தின் கட்டாயம்.